குருவே சரணம், குருவே துணை. Irai Bhakthi Tv பார்வையாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நான் சிவமாவீரன், ஸ்ரீ வராகி ஜோதிடாலயம், ஜெயம் கொண்ட சோழபுரம். நம்ம இந்த பதிவில் மிக அருமையான ஒரு பிரசன்னம், ஒரு ஆருடம் வந்து சக்ஸஸ் ஆகிருக்கு. அதை பற்றின ஒரு சின்ன அனுபவத்தை பகிர்ந்துக்கிறேன். குறிப்பாக வந்து எனக்கு இந்த ஜாமக்கோல் ஆருடம், இந்த டாரட் ஆருடத்தில் ஒரு மிகப்பெரிய ஆர்வம். இதில் ஆரம்பித்தது தான் என்னுடைய ஜோதிட பயணம். அதில் எனக்கு சின்னதாக ஒரு சக்ஸஸ் கிடைச்சாலும் அது எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் என்ன எடுத்துக்க முடியும். என்னுடைய வாடிக்கையாளர் ஒருத்தவங்க பெங்களூரில் இருக்கிறாங்க. அவங்க எனக்கு தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு கால் பண்ணியிருந்தாங்க. அந்த சூழ்நிலையில என்னால் எடுக்க முடியல. அவங்க எதுக்காக கால் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஆய்வு பண்ணக்கூடியது என்னுடைய வழக்கம். ஒரு வாடிக்கையாளர் கால் பண்ணியிருக்காங்கன்னா இதுக்கெல்லாம் கால் பண்ணியிருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி. அப்பொழுது நான் வந்து ஒரு கார்டு எடுத்தேன், டாரட் கார்டு. இந்த கார்டில் இது நம்பர் செவன் அப்படிங்கக்கூடிய கார்டு. இந்த கார்டு வந்து பல பேர் பல முறைகளில் பயன்படுத்தி ஆய்வு செய்வார்கள். என்னுடைய அனுபவத்தில் நான் இதை ஒரு சில விஷயங்களுக்காக பயன்படுத்துகிறேன். இது வந்து ஒரு சில விலைமதிப்பான பொருட்கள், ஒரு சில மிருகங்கள் மற்றும் ஒரு பயந்த பயந்து பார்க்கக்கூடிய ஒரு நபரனுடைய தோற்றம் முன்னால் இருக்கிற மாதிரி தெரியுது. முதல் எடுத்த உடனே ஒரு குடுவை மாதிரி ஒன்று, அதில் ஒரு பெண்ணுடைய முகம் இருப்பதாக காட்டுகிறது. இதை வச்சு என்னுடைய அனுமானங்களின் ஆய்வுகளின் அடிப்படையில் அந்த பெண்ணுக்கு மறுபடியும் ஃபோன் பண்ணும்பொழுது கேட்டேன், நீங்கள் எதுக்கோ கால் பண்ணியிருக்கீங்க, அந்த நேரத்தில் என்னால் எடுக்க முடியல. நீங்கள் வந்து ஒரு விலை மதிப்பான பொருள் சம்பந்தமாக கேள்வி இருக்கிறதா உங்களுக்கு, அல்லது ஏதாவது பொருட்களை பற்றிய பயம், ஒரு விலை மதிப்பான பொருள் இருக்கும் இல்லையா, ஒரு அதிக பண மதிப்பு உள்ள ஒரு பொருளை பற்றி ஏதாவது கேள்வி, ஏதாவது பயம் இருக்கிறதா அப்படிங்கிற மாதிரி பொதுவாக நம்ம கேட்கும் பொழுது அவங்க சொன்ன விஷயம், என்னுடைய பிரேஸ்லெட் வந்து காணாமல் போயிடுச்சுங்க சுவாமி, அது வந்து ஒரு மூணு லட்சம் ரூபா மதிப்பு உள்ளது, பிரேஸ்லெட்டு காணாமல் போயிடுச்சு, அது பற்றி ஏதாவது தெரிந்து கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து கூப்பிட்டேன். ஏற்கனவே நீங்கள் ஜாதகம் பார்க்கும்பொழுது ஒரு சில கேள்விகளுக்கு ஆருடம் பார்த்து பதில் சொன்னீங்க, சரி இதை பற்றி ஏதாவது தெரிஞ்சுக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி நான் வந்து கேட்கலான்னு தான் கால் பண்ணியிருந்தேன்னு சொன்னாங்க. வந்து நம்மளுடைய கேள்வி வந்து சரி, அது மாதிரி விலை மதிப்பான பொருள் காணாமல் போயிருக்கு அப்படிங்கிறது இது வந்து வெளிப்படுத்துது. அதன் பிறகு அவங்க சொல்லிட்டாங்க இந்த மாதிரி பிரேஸ்லெட்டு காணோம் அப்படின்னு. நான் இந்த கார்டை வச்சு சொன்ன விஷயம், உங்கள் வீட்டிற்கு தாய்மை அடைந்த பெண், இரண்டு மத வழிபாடு. இப்போ கிறிஸ்துவராக இருக்கிறாங்கன்னா இந்து மத வழிபாடு பண்ணுவாங்க, இந்துவாக இருக்கிறாங்களா கிறிஸ்துவம் அல்லது இஸ்லாமிய மத வழிபாடோடு சேர்த்து பண்ணக்கூடிய பெண்கள், ஒரு தாய்மை அடைந்த பெண், குழந்தை இருக்கக்கூடிய பெண்கள் யாராவது வந்திருக்கிறாங்களா, கடந்த மூன்று நாட்களுக்குள் வந்திருக்கிறாங்க அப்படின்னா அவங்க அந்த பொருளை திருடி எடுத்துக்கொண்டு போயிருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொன்னோம். அந்த அம்மா உடனே என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஆமாம், அந்த மாதிரி ஒரு பெண் வந்து வந்தாங்க. அவங்க இரண்டு மத வழிபாடு இருக்கா அப்படிங்கிறத நான் வந்து செக் பண்ணி பார்க்குறேன். ஆனால் அவங்க வந்து ஒரு தாய்மை அடைந்த குழந்தை இருக்கக்கூடிய பெண் வந்துட்டு போனாங்க. எங்களுக்கும் அவங்க மேலே ஒரு சந்தேகம் இருக்குது அப்படிங்கிறத அடுத்து சொன்னாங்க. அதோட வந்து என்ன பண்ணிட்டேன்னா, நீங்கள் கேட்டு பாருங்க, விசாரித்து பாருங்கன்னு சொல்லும் பொழுது அவங்க கேட்டுட்டு மறுபடியும் ஒரு இரண்டு மூன்று மணி நேரம் கழித்து ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணப்போ அவங்க வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க வந்து வந்துட்டு போனதெல்லாம் சரிதான், நாங்கள் வந்து திருடலை, எடுக்கலாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதோட கொஞ்சம் பொறுமையாக இருங்க மேடம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த பொருள் மறுபடியும் திரும்ப வர்றதுக்கு ஒரு சின்ன ஒரு தந்திர பரிகாரம் மட்டும் சொல்லியிருந்தேன். ஏதோ அந்த பொருளினுடைய தன்மையை வெளிப்படுத்தி காட்டுவதற்காக ஒரு சின்ன பரிகாரம் சொல்லியிருந்த பிறகு அவங்க வந்து அந்த வேலை பார்க்குற இடத்துலையே இந்த பொருள் வந்து காணும் அப்படின்னு என் மேலே சந்தேகப்படுறாங்க. நான் வேணா அந்த பொருளுக்கு பதிலாக மேலே சந்தேகம் வந்ததுனால திருட்டு பழி சுமக்க முடியாத ஒரு சூழ்நிலையினால நான் அந்த பொருளுக்கு உள்ள அந்த மதிப்பை வந்து கொடுத்துட்றேன், எவ்வளோ பணமோ அதை கொடுத்துடலான்னு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதையும் வந்து அந்த அம்மா வந்து நம்மள்ட்ட சொல்லி ஷேர் பண்ணாங்க. இந்த மாதிரிலாம் கொஞ்சம் கேள்விப்பட்டேன் சார் அப்படின்னு சொன்னாங்க. சரிங்க, அந்த பொருள் வந்து காணாமல் போயிடுச்சு, இப்போ ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு. அந்த பொருள் என்ன நிலையில் இருக்கும், கிடைக்குமா கிடைக்காதா, அந்த பொருள் என்ன பண்ணியிருப்பாங்க, இங்கே திரும்ப கொண்டு வந்து போட்டுருவாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு மறுபடியும் ஒரு கேள்வி கேட்டாங்க. அந்த கேள்வி கேட்டப்ப நம்ம எடுத்த ஒரு கார்டு, இந்த கார்டு பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த கேள்விக்கு வந்து வந்தது. இதை வச்சு வந்து என்னுடைய அனுமானங்கள் ஆய்வின் அடிப்படையில் சொன்னது, இந்த பொருள் வந்து தங்கத்தை வந்து திருடி கொண்டு போனவங்க இன்னொரு நபரின் உதவியோடு இதை கட் பண்ணுறது அல்லது உருக்குறது இந்த மாதிரி வந்து பண்ணியிருப்பாங்க. பண்ணி அதில் வந்து ஒரு சில ஏமாற்றங்கள், ஒரு சில சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாமல் இருக்கும். ஆனால் பொருள் வந்து ஒரு வகையில் சேதாரம், ஒரு பாதிப்பு அப்படிங்கிற மாதிரி காமிக்குதுங்க அப்படின்னு சொன்னேன். அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ரொம்ப சென்டிமெண்ட்டான ஒரு பொருள், அது வந்து இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் அவங்களுக்கு வந்து நம்பிக்கை கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. அந்த பொருள் அந்த மாதிரிலாம் போயிருக்காது அப்படிங்கிற மாதிரி சுவாமியெல்லாம் வேண்டிக்கிட்டு மறுபடியும் வந்து விட்டுட்டாங்க. சரி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி. என்ன நடந்துச்சுன்னா, மறுநாள் மறுபடியும் அந்த பொண்ணை கூப்பிட்டு விசாரணை பண்ணும் பொழுது ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த பொண்ணு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இந்த பொருளை வந்து அந்த பொண்ணு வந்து எடுத்துருக்குறாங்க. எடுத்து கொண்டு போயிட்டு ஒரு ஆண் நண்பர் மூலமாக ஒரு கடையில் வந்து உருக்கி உருக்கி உருக்குறது கட் பண்ணுறது போல அது வந்து பார்த்தீங்கன்னாக்க கொடுத்துருக்குறாங்க. அந்த பொருளினுடைய மதிப்பு வந்து ஒரு மூணு லட்ச ரூபாய் மதிப்புள்ள ஒரு பொருள். அந்த பொருளுக்கு அந்த கடைக்காரர்கள் ஏமாற்றி அந்த உருக்கிய நபர்கள் வந்து ஒரு எண்பதாயிரம் தொண்ணூறாயிரம் மட்டுமே கொடுத்ததாக சொல்லப்படுது. அதில் வந்து அவங்க ஒரு ஏமாற்றம் சந்திச்சு அந்த விஷயத்தை வந்து ஒரு வகையில் இவங்ககிட்ட சொல்லிட்டாங்க, நான் தப்பு பண்ணிட்டேன் மன்னிச்சிருங்க, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை காரணமாக அன்னைக்கு நான் எடுத்துட்டேன். இந்த மாதிரி நம்ம கடைக்கு போகும்பொழுது நீங்கள் ஒரு மூணு லட்ச ரூபா மதிப்புள்ள பொருள் அப்படின்னு சொல்கிறீங்க, அதுக்கு ஒரு எண்பதாயிரம் தொண்ணூறாயிரம் கொடுத்துட்டாங்க அப்படின்னு ரொம்ப அழுது புலம்பி அவங்க ஒரு வகையில் ஒத்துக்கிட்டாங்க.
இது நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அதன் பிறகு அந்த பொருள் வந்து எப்படி வர வைக்கணும் போகணுங்கிற மாதிரி ஒரு சின்ன சின்ன வழிகாட்டுதல் வந்து நம்ம வந்து கொடுத்தோம். எவ்வளோ அருமையாக இந்த கார்டினுடைய பலன் வந்து வருது பாருங்க. இதை வந்து நம்ம பயன்படுத்தக்கூடிய விதத்துல மிக அருமையாக காட்டி கொடுக்கக்கூடியது இந்த டாரட் கார்டு மற்றும் ஜாமக்கோலையும் இதில் வந்து இடையில நம்ம ஒரு சில இடத்துல பயன்படுத்தியிருக்கோம் அப்படிங்கிறத வெளிப்படுத்துகிறோம். மேலும் வந்து நம்மளுடைய பார்வையாளர்கள் யாராவது வந்து வாடிக்கையாளர்களுக்கு ஒரு சில கேள்விகள், காணாமல் போன பொருளோ அல்லது பணமோ, காணாமல் போன ஒரு சில நபரோ, ஒரு சில விஷயங்கள் நம்ம ஆருடம் மூலமாக தெரிந்து கொள்ளும் பொழுதும் அபரிவிதமான ஒரு பலனை சில விஷயங்களை வந்து காட்டிக் கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். மேலும் வந்து தொடர்ந்து இணைந்திருங்கள். ஏதோ உங்களுடைய சந்தேகங்கள் சில ஆர்டர் கேட்குற மாதிரி இருந்தால் கூட கட்டாயமாக பகிர்ந்து கொள்ளுங்கள். சிவமாவீரன், ஸ்ரீ வராகி ஜோதிடாலயம், ஜெயங்கொண்ட சோழபுரம். நன்றி, வாழ்க வளமுடன்.